எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில். மேலூர்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் 5 கிலோமீட்டர் தான். சாளக்கிப்பட்டி என்ற ஊரில் தான் இருக்குது. மொத்தம் வந்து இது 22 ஏக்கரு. அந்த தென்னை மரத்துலேருந்து இருக்குது. தென்னை மரம் அங்கே தெரியுது பாருங்கள். தென்னை மரத்துலேருந்து ரோடு ஃபேஸு அந்த ஆர்ச் இருக்குது பாருங்கள், அது வரையும் இருக்குது. மொத்தம் 22 ஏக்கரு. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். நல்லா அருமையான இடம், நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. மொத்தம் 22 ஏக்கரு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு கேணி ஒன்று இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி. அந்த முள்ளு மரம் தெரிந்து பாருங்கள், அது வரையும் இருக்குது. இந்த ஆர்ச்சோடு அவ்வளோதான். மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் சாளக்கிப்பட்டின்ற ஊரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. பஸ்ஸு வந்து 2 டைம் வரும். காலையிலையும் சாயந்தரம். இந்த ரூட்டில் சிங்கம்புணரி போகிற ரூட் இது. இந்த சைடு மேலூர் போகிறது. இதோட ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 25,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு 25,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காரலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.